எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம நிறைய ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபிஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு ராயலசீமா ஸ்பெஷல் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த பாப்புலரான ராயலசீமா ஸ்பெஷல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பருப்பு சாதம் செய்ய முதல்ல பருப்பு வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் 1/4 கப் பாசி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். பருப்பு லேசாக சிவந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு போலுக்கு மாற்றி வச்சிருங்க. வறுத்து வச்ச பாசிப்பருப்பு கூட அரை கப்பு பச்சரிசி சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா 2 தடவை கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பும் அரிசியும் ஊறுற நேரத்தில் வேர்க்கடலை சட்னி அரைச்சிடலாம். இந்த சட்னிக்கு 1 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை தோலோட தான் எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலையை கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா ஈவனாக ரோஸ்ட் பண்ணிட்டு நல்ல நிறம் மாறி வறுப்பட்டதும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேறு பவுலுக்கு மாற்றி வைக்கிறேன். இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட 7 பச்சை மிளகா கீறி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் தனியா, 7 பல்லு பூண்டு, 2-3 துண்டு புளி, 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தக்காளி நல்லா மசிற வரைக்கும் வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு கையளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேற பவுலுக்கு மாற்றி ஆற விடுங்க. இப்போ மிக்சர் ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்துட்டு சேர்த்து பொடிச்சுக்கலாம். நல்லா பொடிஞ்சதும் வதக்கி வச்ச தக்காளி கலவையை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுத அரைச்சிக்கோங்க. வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இது மேலே நல்லா மெலிசாக நறுக்கின வெங்காயத்தை தூவிருக்கேன். இப்படி சேர்க்கறதால இந்த சட்னிக்கு ஒரு நல்ல க்ரன்ச்சினஸும் ஃப்ளேவரும் கிடைக்கும். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசா நறுக்கி சேருங்க. இது கூட கீரின 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, நறுக்குன ஒரு தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஊற வச்ச பச்சரிசி, பாசி பருப்பை சேர்த்து கலந்து விடுங்க.
இப்போ அரிசி பருப்பு வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 கப் பருப்பு, 1/2 கப் பச்சரிசி, 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு கொதி வந்ததும் பேனை மூடி வச்சு அரிசி பருப்பு வேகிற வரைக்கும் குக் பண்ணுங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி சாதம் நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்கு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு சாதம் தயாராகிடுச்சு. இந்த பருப்பு சாதத்தோட இந்த வேர்க்கடலை சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ராயல்சீமா ஸ்பெஷலை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.